கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்ம செய்திக்கு கடந்து போவதற்கு முன்பதாக ஒரு சின்ன ஜெபத்தை நம்ம செய்யலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியிலே வாசம் செய்பவரே, ஏதோ இந்த வேளையிலும் ராஜா, இந்த நாளில் ஆண்டவரே ராஜா, மாலை வேளையிலே உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில பிரீதியா இருப்பதாக என்று எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. என்னை மறைத்து நீர் வெளிப்படும்படியாய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி அர்ப்பணித்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வாய்ப்பினை கொடுத்த சபை ஆயரம்மா அவர்களுக்கும் சபை மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த நாளினுடைய தலைப்பு சிலுவையும் சிரேனே ஊரானாகிய சீமோன். நம்ம வாசிக்க கேட்டோம் மார்க் 15:21 வசனம், அதுவும் மத்தேயு 27:32. இந்த ரெண்டு புஸ்தகங்களிலுமே சீமோனை பலவந்தம் பண்ணினார்கள் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக அவரை பலவந்தம் பண்ணினார்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டு வருகிற சிலுவையை சுமக்கும்படி கட்டாயமாக அவருடைய விருப்பம் இல்லாமல் அந்த வேலையை செய்ய வைத்தார்கள். இந்த இடத்துல நம்ம சீமோனை குறித்து அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவர் எப்படி அந்த சிலுவையை சுமப்பதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டார் அப்படின்லாம் குறிப்புகள் வேதத்துல சொல்லப்படல. அவரை குறித்த காரியங்கள் அநேகமாக சொல்லப்படலை எந்த ஒரு இடத்துலையும். அதனால நம்ம இந்த காரியத்தை ஒரு அனுமானத்தின்படி இப்படி இருக்கலாம் இல்ல அப்படி இருக்கலாம் அப்படின்னு தியானிக்கிறதை விட, அவர் செய்த அந்த செயலை பலவந்தமா கட்டாயமாக அவர் செய்த அந்த செயல் எதை காண்பிக்கிறது, நமக்கு எதை சொல்லி கொடுக்கிறது அப்படிங்கறத நம்ம இன்றைக்கு தியானிக்க போறோம். நம்முடைய மாம்சத்தின்படி நம்முடைய இருதயத்தின்படி ஒரு மனுஷனுடைய விருப்பம் இல்லாம ஒரு காரியத்தை செய்ய வைக்கிறதுங்கிறது தப்பு, அது ஒரு தவறான காரியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த தவறான காரியம் நம்ம சொல்றோம் இல்லையா, பலவந்தப்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம கூட ஒரு சிலர்கிட்ட நம்ம இன்னைக்கு பண்றோம். யார்கிட்ட நம்ம முக்கியமா பண்றோம்? நம்முடைய பிள்ளைகளிடத்துல நம்ம பண்றோம்.
படிக்கிற பிள்ளைங்க கிட்ட நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். என்ன சொல்றோம்? ஏர்லி மார்னிங் எழுந்து படிக்கணும், காலைல சீக்கிரமா எழுந்து படிக்கணும், இன்னும் அதிகமான படிக்கிற நேரத்தை அதிகமாக்கணும், கோச்சிங் கிளாஸ்க்கு போகணும், இன்னும் அதிகமா மார்க்ஸ் எடுக்கணும்னு சொல்லி நம்ம பசங்களுக்கு அது விருப்பமோ இல்லையோ, நம்ம சொல்ற சில காரியங்கள் அவங்களுக்கு எரிச்சலாவும் கஷ்டமா இருந்தா கூட அதை நம்ம நம்ம பசங்க கிட்ட செய்ய சொல்லி பலவந்தம் தான் பண்றோம். எதுக்காக பலவந்தம் பண்றோம்? அது அவங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. நல்ல மார்க்ஸ் எடுத்தா ஒரு நல்ல கோர்ஸ்ல சேரலாம், எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உலக நன்மைக்காக அவர்களை பலவந்தம் பண்ணுகிறோம். ஆக வெறும் பலவந்தம் அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டா அது ஒரு தவறான காரியம் போலதான் நமக்கு காணப்படுது. ஆனா நன்மைக்காக, பிள்ளையினுடைய எதிர்காலத்திற்காக நம்ம செய்யும் போது அதை நம்ம சரி, இது ஒரு நல்ல காரியம்தான் நம்ம எடுத்துக்க முடியுது. ஒரு உலக நன்மைக்கே இந்த பலவந்தம் சரி அப்படின்னா, கிறிஸ்தவர்களாகிய நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பலவந்தங்கிற காரியம் முக்கியமா தேவை. ஆவிக்குரிய காரியத்துல நம்ம பலவந்தம் பண்ணுவது தவறு கிடையாது என்றும் வேதத்திலையுமே சொல்லப்படுது. இதைத்தான் வேதமும் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு 11:12.
காவலர்கள் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள்.
பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, அது கட்டாயமாக வலியுறுத்துகிறது. அதாவது ஒரு காரியத்தை செய்ய வைக்கிறது, அந்த காரியத்தை பின்பற்றும்படியாய் செய்கிறது, அதுதான் பலவந்தம். ஒரு காரியத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அதீத முக்கியத்துவத்தையும் அதீத கட்டாயத்தையும், இதை செய்துதான் ஆகணும், இதுல எந்த ஒரு சாய்ஸும் இல்லை அப்படிங்கிற தீர்மானத்தையும் தான் இந்த பலவந்தம், இந்த கட்டாயப்படுத்துதல் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு சொல்லி கொடுக்குது. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, சப்போஸ் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலோ இல்ல சுகர் இருந்தாலோ என்ன பண்ணணும், நம்ம டெய்லி நடந்துதான் ஆகணும். அது வந்து கட்டாயமா நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். கை வலிக்குதோ கால் வலிக்குதோ நேரம் இருக்கோ இல்லையோ, நமக்கு நல்ல சுகம் வேணும்னா நம்ம வாக்கிங் போய் தான் ஆகணும். இப்படி உலகத்தரமான காரியத்துக்கே பலவந்தம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்னா, சத்தியத்துக்கும் ஆண்டவருக்கு அடுத்த காரியத்திற்கும் ஆண்டவர் தேடுறதுக்கும் ஆண்டவரை பின்பற்றுறதற்கும் மனம் திரும்புதலுக்கும் இந்த பலவந்தங்கிறது எவ்வளவு முக்கியம். இந்த மத்தேயு 11:12 நம்ம வாசிச்ச ரெண்டாவது பகுதி, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். எதை பிடித்துக் கொள்கிறாங்க?
எப்படி பிடித்துக் கொள்கிறாங்க? தங்களிடத்தில் இருக்கிற தேவையில்லாத காரியத்தை விட்டு கொடுக்கிறவங்க, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு தேவனுக்கு ஏதுவான காரியத்தை செய்யறவங்க, தேவனை உறுதியாய் பற்றி கொள்கிறவங்க அந்த பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்றாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம், ஒரு ஜாலியான ஒரு ஈஸியான லைஃப், எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எந்த சோதனையும் இருக்கக்கூடாது, நான் இப்படித்தான் இருப்பேன், சோம்பேறித்தனமா தான் இருப்பேன், என் கிறிஸ்துவ வாழ்க்கையும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காது, ஆனா நானு பரலோக ராஜ்யத்துக்கு போயிடணும். அப்படி நம்ம இருந்தோம்னா ஒரு சோம்பேறித்தனமான ஒரு பலகீனமான ஆவிக்குரிய கிறிஸ்துவ வாழ்க்கை நமக்குள்ள இருக்கும்னா அது நிச்சயமா நம்மளை பரலோக ராஜ்யத்திற்குள்ள கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. இதை வலியுறுத்துறதுக்கு தான், இதை திருஷ்டாந்தப்படுத்தி தெளிவாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்வதற்கு தான் ஆண்டவர் அந்த சிரேனே ஊரானாகிய சீமோனின் மீது வலுக்கட்டாயமாக சிலுவையை தூக்கி வைப்பதற்கு அனுமதிக்கிறார். வார்த்தை இப்படியாய் சொல்லிச்சு, தேவனுடைய ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. எதை நம்ம இன்றைக்கு பலவந்தம் பண்ணணும்? ஆவிக்குரிய காரியங்கள்ல நம்ம ஸ்ட்ரிக்டா இருக்கிறவர்களாக இருக்கணும். எந்த இடத்துல யாருக்காக ஸ்ட்ரிக்டா நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை ஃபாலோ பண்ணணும்? அது நம்முடைய குடும்பமா இருக்கலாம், இல்லது வேலை செய்யற இடமா இருக்கலாம், ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம், கணவனாகவோ மனைவியாகவோ இருக்கலாம். இந்த எல்லா இடத்திலும் நம்ம எல்லா நேரத்திலும் ஆவிக்குரிய காரியங்களை ஸ்ட்ரிக்டா விட்டு கொடுக்காம ஃபாலோ பண்ணுகிறவர்களாக இருந்தோம்னா அவர்களையும் நம்மோடு கூட இருக்கிறவர்களையும் ஆவிக்குரிய காரியத்துல தேர்ச்சி பெற வைக்கிறவர்களாக இருப்போம் என்றால் அவர்களையும் நம்மால கிறிஸ்துவுக்குள்ளாக ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். அவர்களும் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்ளுவர்களாக மாற்ற முடியும். சரி, அப்ப நம்முடைய பிள்ளைகளிடத்துல எப்படி ஆண்டவருக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுக்கணும்? தினமும் பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், தேவனுக்கு பயந்து நீதியாய் வாழணும். வேதத்தின்படி இது தப்பு, வேதத்தின்படி இதுதான் சரி அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஆனா சில பேர் சொல்ற ஒரு காரியம், நான் நிறைய சொல்லிட்டேன், ஜெபம் பண்ண சொல்றேன், பைபிள் படிக்க சொல்றேன், ஆனா அதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னா நம்ம பிள்ளையுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நீர்த்து போயிடும். நம்முடைய கரத்தை பிடித்து அவங்க சபைக்குள்ள வர்ற பொழுதே நம்ம கிறிஸ்துவை குறித்து சொல்லி கொடுக்கல, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை அவங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்டை உண்டாக்கலன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு யார் கற்றுக் கொடுப்பா? பெற்றோர்களாகிய நம்ம இந்த காரியத்துல தவறணும்னா நாளைக்கு நம்முடைய பிள்ளை அவங்களுடைய பிள்ளையோடு கூட குடும்பத்தோடு கூட இந்த சபையில வந்து உட்காருவாங்கிறது நிச்சயம் கிடையாது.
கிறிஸ்துவுக்குள்ள ஒரு நிலையான வாழ்க்கை, ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான வாழ்க்கை நம்முடைய தலைமுறைக்கு கிடைக்குங்கிறது நிச்சயம் கிடையாது. சோ நம்முடைய பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய காரியங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம தெளிவாக கற்றுக் கொடுக்கணும். அதை நம்ம கண்டிப்பா உறுதியா செய்துதான் ஆகணுங்கிற கட்டளை கொடுக்கிற நிலைமையில் நம்ம இருந்தாதான் நம்முடைய பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். நம்முடைய ஆவிக்குரிய பிரயாசங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கணும். கிறிஸ்துவுக்காக நம்ம வாழ வேண்டிய விதம், கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம சுமக்க வேண்டிய சுமைகள், கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ வேண்டிய விதம், கிறிஸ்துவை உயர்த்த வேண்டிய காரியங்கள் என்று சொல்லி நம்முடைய குடும்பத்தையும் வேலை ஸ்தலத்தையும் நம்முடைய சபையையும் நம்மை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். அவர்களையும் கிறிஸ்துவ ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்பவர்களாகவும் மாற்றணும். அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கலாம் எடுத்தவங்க. அப்போஸ்தலர் 17:30.
அறியாமையுள்ள காலங்களிலே தேவன் காணாதவர் போலிருந்தார். இப்பொழுதோ மனந்திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
அதாவது தேவனை அறியாத நாட்கள்ல, ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தின் நாட்கள்ல நம்ம வேதம் வாசிச்சது ரொம்பவும் குறைவு, ஜெபம் பண்ணினதும் குறைவு, வேத தியானங்கிறது அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நமக்கு வேதம் புரியறதே ரொம்ப பெரிய விஷயம். நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களுக்கான பிரயாசம் மெனக்கிடுறதுங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இது ஆரம்பத்தின் நாட்கள்னா பரவாயில்ல, ஓகே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சபைக்கு வந்து இவ்வளவு வருஷங்களாகியும் ஆண்டவருடைய வார்த்தைகள் எவ்வளவு வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம், எத்தனை முறை ஆண்டவர் நம்ம கிட்ட பிரத்யேகமா பேசியிருப்பாரு, தனிப்பட்ட முறையில உணர்த்தி இருப்பாரு. இவ்வளவு வார்த்தைகளை கேட்டோம் ஒரு உருப்படியான ஆவிக்குரிய வாழ்க்கை நமக்கு இல்லைன்னா, ஆரம்ப காலத்துல தேவன் நம்மளை எப்படி இருந்தாரு? காணாதவர் போல, பார்க்காதவரை போல இருந்தார். ஆனா இப்ப வளர்ந்து கனி கொடுக்க வேண்டிய இந்த காலத்துல நம்ம ஒண்ணுமே செய்யாம கர்த்தருக்குரிய காரியங்களை ஏனோ தானோ எதுவுமே செய்யாம இருந்தோம்னா நிச்சயமே ஆண்டவர் அமைதியா இருக்க மாட்டாரு. இப்ப நமக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, நம்ம நினைப்போம் ஒரு வயசு பிள்ளை நடக்கலாம் நம்ம வருத்தப்படுவோமா? இல்ல, இதுக்கு அப்புறம் தான் அது நடக்கும். அந்த பிள்ளை 2 வயசு, 3, 4, 5 வயசு வரைக்கும் நடக்கலன்னா நம்ம எவ்வளவு வருத்தப்படுவோம். ஐயோ என் பிள்ளைக்குரிய வளர்ச்சி இல்லையே, கால்கள்ல பலன் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவு வருத்தப்படுவோம். இப்ப நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம ஒரு வளர்ச்சியும் இல்லாம உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டே இருந்தோம்னா அவருடைய மனசு எவ்வளவு பாடுபடும்.
சோ அவருக்குரிய காரியங்களை நம்ம செய்யணும் இல்லையா? இன்னைக்கும் இந்த லெந்து நாட்கள்ல வருஷா வருஷம் நம்ம ஆண்டவருடைய சிலுவையை குறித்து அதிக அதிகமா தியானித்துட்டு வரோம். இன்றைக்கு நம்மளை சற்று ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம ஆண்டவருக்காக எந்த காரியங்களை செய்கிறோம்? ஆண்டவருக்காக எழுந்து ஓடுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? கனி கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நிதானிச்சு பார்க்கணும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் நீங்க உங்களை மாற்றியே ஆகணும். எந்த இடத்துல தேங்கி நிற்கிறீங்களோ அந்த இடத்திலிருந்து எழுந்து வரணும். இது ஆண்டவர் உங்களுக்கு ரெக்வஸ்டாவோ கெஞ்சியோ இது என்னுடைய விருப்பமோன்னு சொல்லல. வார்த்தை சொல்லுகிறது, மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். எங்கும் உள்ள மனுஷர்னு சொல்லும் போது முதலாவது சபையில இருக்கிற நம்ம மனம் திரும்பணும். நம்ம வாசித்த வசனத்துல யோவான் ஸ்நானம் காலம் முதல் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா அந்த பிரசங்கம் பண்றவரே ஒரு கட்டாயத்தோட பலவந்தத்தோட தான் பிரசங்கம் பண்ணுவாரு. ஏன் அப்படின்னா இந்த யோவான் ஸ்நானோட தகப்பனார் யாரு? சகரியா. அவருடைய ஊழியம் என்ன? தேவாலயத்துல தூபம் காட்டணும், பலி செலுத்தணும், காணிக்கையை படைச்சு கர்த்தருக்குரிய மகிமைய செலுத்தணும். இப்ப அப்பா அந்த வேலையை ஆசாரிய ஊழியத்தை செய்தா மகனும் அதே ஊழியத்தை தானே செய்யணும். ஆனா இவர் செய்யறாரு, என்ன செய்யறாரு? நேரடியா ஜனங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து வலியுறுத்தி பேசுகிறாரு. இந்த இடத்துல இந்த யோவான் ஸ்நானனை அந்த ஜனங்க ஏற்றுக்கொண்டாங்களா, இல்ல சபையில பிரசங்கம் பண்றது கூப்பிட்டாங்களா, வீடுகள்லயோ இல்ல சின்ன சின்ன ஜெப கூட்டங்கள்லயோ அவர்களை கர்த்தருடைய வார்த்தை சொல்லும்படி அழைத்தாங்களா, அவரை கனம் பண்ணினாங்களா, இல்ல நிராகரித்தாங்களான்லாம் இல்ல. ஆனா அவரை ஏற்றுக்கொண்டாலும் அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும் இந்த யோவான் ஸ்நானன் தேவன் தனக்கு கொடுத்த அழைப்பை, தேவன் தனக்கு கொடுத்த ஊழியத்தை எந்த மனுஷன் ஆதரித்தாலும் ஆதரிக்காவிட்டாலும் கர்த்தருக்கென்று பலவந்தமாய் திடமனதாய் உறுதியாய் செய்து முடித்தார். இன்றைக்கு எத்தனை பேர் நம்ம ஆண்டவருக்கென்று நம்ம நிலையாய் நிற்கிறோம்? நமக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு அந்த வேலையை விட்டு நம்ம பின்வாங்குறோம், கர்த்தருடைய வேலையை விட்டு. ஆனா இவர் திடமனதாய் நின்று ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை வலியுறுத்தி பேசுகிறாரு. எதை செஞ்சா பரலோக ராஜ்யத்தை சேர முடியும்னு திட்டமாய் சொன்னாரு. லூக்கா 3ஆம் அதிகாரம் 10-14 வசனத்துல வாசிக்க நேரம் இல்ல, நான் சொல்றேன் என்ன காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றேன். லூக்கா 3:10-14 முடிய இந்த யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கத்தினுடைய சாராம்சம் என்னன்னா, உனக்கு 2 ட்ரெஸ் இருந்தா இல்லாதவனுக்கு ஒன்று கொடுத்துடு, ஒருத்தரையும் அநியாயமாய் குற்றம் சுமத்தாத, பொய் சொல்லாத.
ஒருத்தர்கிட்டையும் அநியாயமா தேவையில்லாம எதையும் பெற்றுக்கொள்ளாத அப்படின்னு மனம் திரும்புகிறதுக்கு ஏதுவான காரியங்களை ஜனங்களிடத்துல பேசுகிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா நம்ம இந்த மனம் திரும்புதல் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே இன்னைக்கு நம்முடைய இருதயத்துல என்ன ஒரு எண்ணம் வந்துருதுன்னா, நான் ரட்சிக்கப்பட்டேன், மனம் திரும்பிதான் ரட்சிக்கப்பட்டேன், இதெல்லாம் எனக்குரிய காரியம் இல்லை அப்படின்னு. ஆனா இன்றைக்கு சபையில உட்கார்ந்து இருக்கிற எத்தனை பேரு இந்த காரியத்தை எல்லாம் செய்யறோம்? எல்லா காரியத்திலும் பரிசுத்தமாய் 100க்கு 100 ஆண்டவருக்கு ஏற்ற விதமாய் நம்ம இருக்கிறோமா? நம்மளுடைய தவறுகளை நம்ம உணர்றது கிடையாது. ஏதோ ஒரு வகையில இந்த தவறான காரியங்கள்லாம் தொடர்ந்து செய்துகிட்டு தான் இருக்கிறோம். அது மாத்திரம் இல்ல, இந்த யோவான் ஸ்நானனுடைய பிரசங்கம் மிகவும் கடினமாயிருந்தது. இன்றைக்கு நம்முடைய சபைகளிலே சொல்லப்படுகிற கண்டிப்பான உபதேசங்களையோ கடுமையான வார்த்தைகளையோ எச்சரிப்பின் செய்தியையோ நம்ம காதார கேட்கிறது கிடையாது. நம்முடைய இருதயத்துல அந்த காரியத்தை குறித்து உணர்வடைவதும் கிடையாது. அப்படி பேசுறவங்களை அடுத்த முறை நம்முடைய சபைகளில அனுமதிக்கிறதும் கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. உனக்கு பிடிச்சா இதை செய், இல்லைன்னா போ அப்படின்னு சொல்றவர் நம்ம ஆண்டவர் கிடையாது. ஆண்டவரும் ஆவிக்குரிய காரியங்களை பலவந்தம் பண்ணுகிறவராகத்தான் இருந்தாரு. வாசிக்கலாம் மத்தேயு 21ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்கள். மத்தேயு 21, 12, 13.
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளை புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்றார்.
தன்னுடைய ஆலயம் விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமால் நிறைந்திருக்கிறத பார்த்து இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? அவர்களை வெளியே துரத்தி அந்த ஆலயம் இது என்னுடைய ஜெப வீடு என்னப்படும் என்று சொல்லி இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுவதை நம்ம இங்க பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற நாம், நம்முடைய இருதயம் எவ்வளவு பரிசுத்தமாய் தேவனுக்கு ஏற்றபடி தேவனுக்கு ஏதுவான காரியங்களை செய்கிறதா இருக்கிறது? நம்மளை சற்று நிதானித்து பார்த்தோம்னா இன்றைக்கு தேவாலயமாய் இருக்கிற நாம் அநேக அநேக தேவனுடைய காரியங்கள்ல தோற்று போயிருக்கிறோம். அந்த சிரேனே ஊரானாகிய சீமோன் மீது வலுக்கட்டாயமாக சிலுவையை சுமத்தினார்கள். இன்றைக்கும் தேவன் அவருடைய காரியங்களை செய்யும்படியாய், அவருடைய காரியங்களை சுமக்கும்படியாய் நம்மையும் பலவந்தம் பண்ணுகிறார். தேவனுடைய திட்டங்களை நம்ம சுமக்கணும், தேவனுடைய ஊழியங்களை நம்ம சுமக்கணும், தேவனுடைய ஊழியர்களை நம்ம சுமக்கணும், தேவனுடைய காரியங்களை நம்ம சுமக்கணும். எதை செய்யும்படியாய்? ஏன்னா எல்லா ஊழியங்களையும் நம்மளால செய்ய முடியாது, எல்லா காரியத்தையும் நம்மளால செய்ய முடியாது, நமக்கு தெரியாது. ஆனா தேவன் நமக்கு எதை செய்யும்படியாய் உணர்த்துகிறாரோ, எந்த காரியத்திலே நம்மோடு கூட திட்டமாய் பேசுகிறாரோ, அந்த காரியத்தை நாம் திடமனதாய் தேவனுக்காய் செய்யும்படித்தான் இன்றைக்கு தேவன் உங்களையும் என்னையும் பலவந்தம் பண்ணுகிறார். தேவன் சொன்ன காரியத்தை அது எதுவாக இருந்தாலும் நீங்க செய்துதான் ஆகணும். எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் இயேசுவை சுமந்து, நீங்கள் இயேசுவை உயர்த்தி, நீங்கள் இயேசுவினுடைய வார்த்தையின் நிறைவேறுதலா இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பலவந்தம் பண்ணுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். நம்ம கேட்ட வார்த்தைகளுக்காக தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இதோ இந்த ஆண்டவரே ராஜா, உம்முடைய சிலுவையின் ஆண்டவரே பாடுகளை தியானிக்கிற இந்த நாட்களிலே தகப்பனே ராஜா, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து நீர் பேசின உம்முடைய காரியங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலே கிரியை செய்யும்படியாய் அர்ப்பணிக்கிறேன் தகப்பனே. மனம் திரும்ப வேண்டிய காரியத்திலே தங்களை ஒப்புக் கொடுக்கவும், தேவனுக்காய் எதையாகிலும் செய்கிற பிள்ளைகளாய், ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய் இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் உருவாக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. இஸ்ரவேலே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொன்ன என் தேவன் இன்னும் பெரிய காரியங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் செய்ய போகிற உம்முடைய கிருபைக்காக தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இன்னும் எல்லா காரியங்களிலும் பலுகி பெருகுகிற பிள்ளைகளாய், தேவனுக்காய் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய், குடும்பமாய், சந்ததியாய், தலைமுறையாய் நீர் உருவாக்கும்படியாய் செபிக்கிறோம் தகப்பனே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.